இன்றைக்கி பன்னீரும் உருளைக்கிழங்கு வச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் ஒரு பாக்கெட்டு பன்னீர் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து இப்போ பன்னீரை சேர்த்தாச்சுங்க. இப்போ காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதே அளவு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வினிகர் 1 டீஸ்பூன் அளவுக்கு, உப்பு தேவைக்கு. இதை இப்போ லைட்டாக நம்ம தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க மெதுவாக. இதில் இப்போ நம்ம சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இது ஒன்றுவே நமக்கு சரியாக வரும். நல்லா தொலி சீச்சிட்டு நம்ம நல்லா ஸ்லைஸாக நம்ம வெட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஸ்லைஸாக வெட்டிக்கிறணுங்க, ரவுண்டாக. பார்த்திங்களா, இந்த மாதிரி நமக்கு வளையணும். அவ்வளோவுக்கு நீங்கள் நைஸாக நீங்கள் வெட்டிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாகவும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் சூடாகவும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ நான் ஒரு ஸ்கூப் மாதிரி குச்சி எடுத்திருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்குல இந்த பன்னீரை வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இது போல் வச்சுக்கலாம். இது போல் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்கூப் வச்சு இப்படி குத்திக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி குத்தி நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம். அதே போல் அடுத்து பன்னீரும் எடுக்கும். இதே போல் நம்ம செட் பண்ணிவிட்டு இது போல் வச்சுட்டு ஒரு ஸ்கூப் எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம குத்திக்கலாம். பார்த்திங்களா, இதே மாதிரி நமக்கு பன்னீரை வைக்க.
எடுத்து இந்த மாதிரி குத்தி இருக்கான். இப்போ ஸ்கூல் விட்டு வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ஒரு ஒரு நாளைக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கிடலாம் குத்தி. இப்போ இது எல்லாத்தையும் நான் செட் பண்ணி வச்சாச்சுங்க. நம்ம இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டோமாக்க நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், போட்டோன்னே திருப்ப வேண்டாம். இப்போ இதை நம்ம லைட்டாக திருப்பி கொடுத்துக்கலாம்.
பாத்தியா?
இது லைட்டாக நம்ம திருப்பி கொடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி குட்டிஸ்களுக்கு செஞ்சு விடுங்க. இப்போ ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. பன்னீரும் உருளைக்கிழங்கும் வச்சு இந்த மாதிரி நம்ம குட்டீஸ்களுக்கு செய்யும்போது பன்னீர் உருளைக்கிழங்கு பிடிக்காத குட்டீஸ்களே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இப்போ லீவ் டயத்தில் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.